எல்லாருக்கும் வணக்கம். கடகம்ல பிறந்திருக்கவங்களுக்கு ஜூலை மாத பலன்கள் எப்படி இருக்குன்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய எல்லா பலன்களுமே பொது பலன்கள் மட்டும்தான். இந்த பொது பலன்கள் அப்படின்றதெல்லாம் எல்லா பலனும் எல்லாருக்கும் கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு யாரும் எதிர்பார்க்காதீங்க. சில பலன்கள் வேணால் எல்லாருக்கும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் ராசி லக்னம் ரெண்டுக்குமே பார்த்துக்கோங்க. உங்களோட ஜாதகமில் இப்போ என்ன தசாபுத்தி நடந்துகிட்ருக்கு, உங்கள் ஜாதகம் என்ன நிலமையில் இருக்குது அப்படின்றதெல்லாம் பார்த்துக்கோங்க. ஜாதகப்படியான பலன்கள் தான் உங்களுக்கு முழுவதும் நடக்கக்கூடிய பலன்களாக இருக்கும். கடகமில் பிறந்திருக்கவங்களுக்கு ஜூலை மாதம் அப்படின்றது இதுக்கு முன்னால் இருந்த மாதங்களை விட இந்த மாதம் அப்படின்றது ஓரளவு கொஞ்சம் பெட்டர் தாங்க. சில விஷயங்களில் மட்டும் நீங்கள் கவனமாக இருந்துக்கிட்டிங்கனாலே போதுமானது தான். நல்ல விஷயங்கள் அப்படின்னு சொல்லணும்னா கிட்டத்தட்ட எல்லா விஷயங்கள்லையுமே நீங்கள் நல்ல பலன்கள் அப்படின்றது பொது பலன்களில் எதிர்பார்க்கலாம். வேலைவாய்ப்பு விஷயங்களாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே ஒரு விஷயத்த நல்லா மனசில் வச்சுக்கோங்க. உங்களோட ஜாதகம்லாம் நடக்கக்கூடிய தசாபுத்தின்றது சப்போர்ட் பண்ணி கொடுத்தது அப்படின்னா கண்டிப்பாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். வேலைக்காக ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா அது கவர்மெண்ட் வேலைக்காக ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, இல்லை வேறு ஏதாவது வேலைக்காக ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, உங்களோட ஜாதகமில் கவர்மெண்ட் வேலைக்கான கிரக அமைப்புகள் இருந்து நடக்கக்கூடிய தசாபுத்தியும் சப்போர்ட் பண்ணி கொடுக்கணும். அதே மாதிரி வேறு வேலைக்காக ட்ரை பண்ணிகிட்ருக்கவங்களுக்கு உங்களுக்குமே சேம் தான். நடக்கக்கூடிய தசாபுத்தின்றது சப்போர்ட் பண்ணி கொடுத்தது அப்படின்னா இந்த வேலை வாய்ப்பு விஷயங்களை பொறுத்தவரையும் நீங்கள் ஆசைப்படக்கூடிய வேலை அப்படின்றது சில பேருக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏற்கனவே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்லேருந்து நல்ல விஷயங்கள் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. சில பேர் பழைய கம்பெனியில் சேலரி பெண்டிங்லாம் இருக்கும், அதெல்லாம் திரும்ப கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குதான். ப்ரொமோஷனுக்காக வெயிட் பண்ணிகிட்ருப்பாங்க, சேலரி இன்க்ரிமெண்ட்டு, பிடிச்ச இடங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபரு. ஸோ இந்த மாதிரி நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்லேருந்து எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்கள் அப்படின்றதெல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது தான். சொந்தமாக தொழில் பண்ணிகிட்ருக்கவங்கள எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா உங்களுக்குமே நல்ல விதமாக தான் இருக்குது. பண விஷயங்கள்லையும் அதே மாதிரி இந்த தொழில் சார்ந்து நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் அப்படின்றதுலையும் கொஞ்சம் அவசரப்படாமல் நிதானமாக ஒரு தடவைக்கு நாலு தடவை யோசனை பண்ணி பண்ணுறீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும்.
பார்ட்னர்ஷிப்பில் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கவங்க உங்களுக்கும் உங்களோட பிஸ்னஸ் பார்ட்னருக்கும் இடையில சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்றதெல்லாம் கொஞ்சம் ஏற்படத்தான் செய்யும். அந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கை முடிஞ்ச அளவுக்கு அண்டர்ஸ்டாண்டிங்கில் கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணுங்கள். சொந்தமாக தொழில் பண்ணணும் அப்படின்றத ஆசைகள்லாம் எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஆசை தான் பொதுவாக. சப்போஸ் உங்களுக்கு அந்த மாதிரியான ஆசைகள்லாம் ஏற்படுது அப்படின்னா இந்த டைமில் முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்துக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். இல்லை நான் கண்டிப்பாக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணியே தீருவேன் அப்படின்னு பிடிவாதமாக இருக்கவங்க உங்களோட ஜாதகத்தையும் நடக்கக்கூடிய தசாபுத்தியும் கம்ப்ளீட்டாக டீட்டெயிலாக பார்த்துட்டு அதுக்கப்புறமா ஒரு முடிவெடுங்க. அடுத்து நான் நிறைய வீடியோஸில் சொல்லிட்டேன், இன்னுமே வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் மறுபடியும் கேட்டுக்கிட்டே தான் இருக்காங்க இந்த கடகமில் பிறந்திருக்கவங்க. இந்த டைமில் திருமணம் நடக்குமா, குழந்தை பாக்கியம் கிடைக்குமா அப்படின்னு. அதாவது ஒரு விஷயத்தை வந்து நல்லா புரிஞ்சுக்கோங்க. நான் ஏற்கனவே சொன்ன விஷயம்தான். உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்காது, திருமணம் நடக்காது, சுபகாரியங்கள் எதுவும் நடக்காது அப்படின்லாம் எதுவுமே கிடையாது. எல்லாத்தையுமே முடிவு பண்ண வேண்டியது உங்களோட ஜாதகமும் நடக்கக்கூடிய தசாபுத்தியும் தான். இப்போ இந்த ஜூலை மாதத்தில் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா குழந்தை பாக்கியமாக இருக்கட்டும், திருமணமாக இருக்கட்டும், இதெல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது தான். புரியுதுங்களா? உங்களோட ஜாதகமில் இப்போ குழந்தை பாக்கியத்தை ஏற்படுத்துறதுக்கான தசாபுத்தி தான் நடந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னா தாராளமாக குழந்தை பாக்கியம் அப்படின்றது சில பேர் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி தான் திருமணமும். அடுத்து பண விஷயங்களில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு நல்ல மாதம்னே சொல்லலாம். ஆனாலும் செலவுகள் அப்படின்றது ஆடம்பர செலவுகள் அப்படின்ற மாதிரிலாம் கொண்டு போயிட்டு தான் இருக்கும். சில பேருக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா கடன் பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரியும் பண விஷயங்களில் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது தான். முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை குறைச்சிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா இந்த மாதத்தில் சுப செலவுகள் அப்படின்ற மாதிரியும் ஏற்படத்தான் செய்யும். வீட்டில் ஏதாவது நல்ல விஷயங்கள் நடக்கும், அதுக்காக செலவுகள் ஏற்படும். யாருக்கும் பணம் கொடுத்து உதவி பண்ணுறேங்க, கடனாக நண்பர் ஒருத்தர் கேட்குறாரு, அவருக்கு கொடுக்கலாம்னு இருக்கேன், அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அவசரப்பட வேண்டாம். கொஞ்சம் யோசனை பண்ணி முடிவெடுங்க. கடகமில் பிறந்திருக்கவங்களுக்கு நீங்கள் படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளாக இருந்தாலும் சரி, வேலை தேடிட்டு இருக்கவங்களாக இருந்தாலும் சரி, இல்லை ஏற்கனவே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்களாக இருந்தாலும் சரி, தொழில் பண்ணிகிட்ருக்கவங்களாக இருக்கட்டும், எல்லாருக்குமே எல்லா விஷயங்கள்லையுமே வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்ல பலன்கள் தான் வந்து எதிர்பார்க்க முடியும். உங்களோட ஜாதகம்ல நடக்கக்கூடிய தசாம்புத்தின்றது நல்ல விதமாக அமையலை அப்படின்றப்ப பார்த்திங்கன்னா சில கஷ்ட நஷ்டங்கள் அப்படின்ற மாதிரி எல்லா விஷயத்துலையும் ஏற்படுத்த தான் செய்யும். படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் நல்ல விதமாக தான் இருக்குது.
சப்போஸ் நீங்கள் வெளிநாடுகள்லையோ இல்லை வெளி மாநிலங்கள்லையோ போய் படிக்கணும் அப்படின்ற மாதிரியெல்லாம் ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் சரி, இல்லை பக்கத்துலேயே உங்களுக்கு பிடிச்ச இடங்கள்ல சேர்ந்து படிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கனாலும் சரி, உங்களுக்கு பிடிச்ச இடங்கள்ல நீங்கள் படிக்கிறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி தான் எஜுகேஷன் லோனு அந்த மாதிரிலாம் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, இல்லை ஏற்கனவே ட்ரை பண்ணியிருக்கீங்க, வெயிட்டிங்கில் வச்சுருக்காங்க அப்படின்னாலும் அதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்ற மாதிரி ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ உங்களுக்கு இந்த படிப்பு விஷயங்கள் அப்படின்றத பொறுத்தவரையும் எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்ல விதமாக தான் இருக்குது. ஹெல்த் வைஸ் பார்த்தோம் அப்படின்னு வச்சுக்கோங்க, கொஞ்சம் கவனமாக தாங்க இருக்கணும், புரியுதுங்களா? முடிஞ்ச அளவுக்கு அசைவம் சாப்பிட்றத தவிர்த்துட்டு சைவ உணவுகள் சாப்பிடுங்க. அது உங்களோட ஹெல்த்துக்கும் பெட்டராக இருக்கும், உங்களுக்கும் பெட்டராக இருக்கும். ஃப்ரீ டைம் கிடைக்கும் போதெல்லாம் நல்லா ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. ஏன்னா அலைச்சல்கள் அப்படின்ற மாதிரிலாம் எல்லா விஷயத்துலையுமே ஏற்படுத்தி கொடுக்க தான் செய்யும். நல்லா சாப்பிடுங்க, டைமுக்கு தூங்குங்க, ஹெல்த்தை பார்த்துக்கோங்க. பண விஷயங்களில் நீங்கள் தொழில் பண்ணிகிட்ருக்கவங்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, அவசரப்படாமல் பொறுமையாக இருக்கிறது உங்களுக்கு பெட்டராக இருக்கும். அதனால தான் மறுபடியும் மறுபடியும் அந்த பண விஷயங்களில் உங்களுக்கு சொல்லிக்கிட்டே இருக்கேன் நான். இதுவே குடும்பத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா ஓரளவுக்கு பரவாயில்ல தான். அந்த கணவன் மனைவி உறவில் மட்டும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்ற மாதிரி இருந்துக்கிட்டு இருக்கும். அந்த சின்ன சின்ன மன வருத்தங்களை மட்டும் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு வாழ்ந்துக்கிட்டிங்கனாலே போதுமானது தான். அதே மாதிரி தான் முன்கோபம் அப்படின்றதெல்லாம் குறைச்சிக்கோங்க. ஏன்னா அந்த டைமே வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன விஷயத்துக்கெலாம் கோபத்தை அதிகமாக ஏற்படுத்தும். யார்கிட்ட என்ன பேசுகிறோம் அப்படின்றதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு பேசுங்க. அவசரப்பட்டு கோபத்தில் ஏதாவது பேசிட்டு அது மூலமாக பிரச்சனைகளை ஏற்படுத்திக்காதீங்க. லவ் பண்ணிகிட்ருக்கவங்களுக்கு உங்கள் ரெண்டு பேர்த்துக்கு இடையில பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரிலாம் ஏற்பட்டுக்கிட்டு தான் இருக்கும். நீங்கள் தான் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து வாழ்ந்துக்கிற மாதிரி இருக்கும். சில பேருக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா லவ் பிரேக்கப் அப்படின்ற மாதிரியும் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது தான். சப்போஸ் உங்களோட ஜாதகமில் காதல் திருமணத்திற்கான கிரக அமைப்புகள் இருந்து இப்போ நடக்கக்கூடிய தசாபுத்தியும் உங்களுக்கு திருமணத்துக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்தது அப்படின்னா சில பேரோட காதல் காதல் திருமணமாக முடிகிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது தான். இந்த காதல் திருமணம் அப்படின்றது வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆரம்பத்தில் கொஞ்சம் தடை தாமதங்கள் அப்படின்றத அனுபவித்து அதுக்கப்புறமா தான் திருமணம் அப்படின்ற மாதிரி கொண்டு போகிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது.
வெளியூர், வெளிநாடுகள், வெளிமாநிலங்கள் அந்த விஷயங்கள்லாம் பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நல்ல விதமாக தான் இருக்குது. அதுவுமே இப்போ நீங்கள் வெளிநாட்டுக்கோ இல்லை வெளி மாநிலத்துக்கோ போகணுன்னு ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா அது உங்களோட வேலை தொழில் விஷயமா நீங்கள் போகணுன்னு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, இல்லை வேறு ஏதாவது காரணங்களுக்காக போகணுன்னு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, நல்ல விதமாக தான் இருக்குது. நீங்கள் வெளி மாநிலங்கள் மூலமாகவோ இல்லை வெளிநாடுகள் மூலமாகவோ ஏதாவது நல்ல விஷயங்கள் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் அதுவும் நல்லபடியாக தான் இருக்குது. சில பேர் ஒரு மாநிலத்திலேருந்து இன்னொரு மாநிலத்துக்கோ இல்லை ஒரு நாட்டிலேருந்து இன்னொரு நாட்டுக்கோ போகணும், இப்போ இருக்க நாட்டிலேயே சிட்டிசன்ஷிப் வாங்கணும், இப்போ இருக்க நாட்டில் ஒரு வீடு வாங்குறதோ இல்லை ஒரு இடம் வாங்குறதோ அப்படின்ற மாதிரி பிளானில் இருப்பீங்க. எல்லாத்துக்குமே சேம் தான். நடக்கக்கூடிய தசாபுத்தின்றது சப்போர்ட் பண்ணி கொடுத்தது அப்படின்னா இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். பொது பலன்களில் அதற்கான வாய்ப்புகள் அப்படின்றது வந்து இருக்க தான். வேறு ஏதாவது பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா எல்லா விஷயங்கள்லையுமே எடுத்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரிலாம் ஏற்படத்தான் செய்யும். நீங்கள் எதுலேயும் அவசரப்படாமல் இருந்தீங்கனாலே போதும் தான். கவனமாக இருக்க வேண்டியது அப்படின்னு வந்து பார்த்தோம்னா பண விஷயங்களில், அடுத்து உடல் நலம், அதுக்கு அடுத்தபடியாக சொல்லணும் அப்படின்னா இந்த முன் கோபம் இதெல்லாம் தவிர்த்துக்கோங்க. ஹெல்த்தை பார்த்துக்கோங்க. அவசரப்படாமல் இருக்கீங்க, கோபத்தில் எந்த ஒரு விஷயத்தையும் எந்த ஒரு முடிவையும் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னாலே போதுமானது தான் உங்களுக்கு. அதனால் பார்த்து கவனமாக இருந்துக்கோங்க. இந்த வீடியோவில் சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.